உலகமே ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கும் ஒரு மகா அற்புதம். அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலையம்மன் அருளால் அந்த மலை உச்சியில் ஜோதி ஒளிரும் தருணம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத மெய் சிலிர்க்க வைக்கும் அனுபவம். பக்தர்களே, இந்த வீடியோவை தயவு செய்து கொஞ்சம் கூட ஸ்கிப் செய்யாம முழுசா பாருங்க. ஏன்னா இந்த வருஷம் கார்த்திகை தீபத்தன்று நாம செய்ய வேண்டிய முக்கிய கடமைகள் மற்றும் கிரிவலத்தின் மகத்துவத்தை இதுல முழுசா பார்க்க போறோம். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னிஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபத் திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. மலை உச்சியில் ஏற்றப்படும் இந்த மகாதீபத்திற்கு சுமார் 3500 கிலோ நெய் மற்றும் 1000 மீட்டர் காடா துணி திரி போல பயன்படுத்தப்படுகிறது என்றால் அதன் பிரம்மாண்டத்தை யோசித்து பாருங்கள். சிவனெம்பெருமான் அடிமுடி தேட முடியாத அக்னி பிழம்பாக நின்ற மாபெரும் திருத்தலம் இது. முக்கிய நேரம் இதோ. கார்த்திகை தீபத் திருநாளன்று மாலை சரியாக 6 மணிக்கு 2668 அடி உயரமுள்ள அண்ணாமலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படும். அந்த ஜோதி தரிசனம் மலையில் தெரியும் அதே நேரத்தில்தான் நாமும் நம் வீடுகளில் தீபம் ஏற்ற வேண்டும். வீட்டில் குறைந்தபட்சம் 27 விளக்குகள் ஏற்றுவது 27 நட்சத்திரங்களின் ஆசிர்வாதத்தை தரும். அப்படி முடியவில்லை என்றால் 5, 7, 9 என்ற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் விளக்கேற்றி வீடு முழுவதும் ஒளிமயமாக மாற்ற வேண்டும். சரி, கார்த்திகை தீபத்தன்று கிரிவலம் வருவதால் கிடைக்கும் பலன்கள் என்ன தெரியுமா? அது ஒரு சாதாரண நடைப்பயணம் அல்ல. இந்த நன்னாளில் சித்தர்களும் யோகிகளும் அரூபமாக, அதாவது காற்று வடிவில் மலையை சுற்றி வலம் வருவதாக ஐதீகம். லட்சக்கணக்கான பக்தர்களின் ஹரோகரா முழக்கத்தோடு அந்த 14 கிலோமீட்டர் தூரத்தை நாம் நடக்கும்போது நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தும் அக்னியில் இட்ட துரும்பு போல பொசுங்கிவிடும் என்று புராணங்கள் கூறுகின்றன. நினைத்தாலே முக்தி தரும் தலம் திருவண்ணாமலை. இந்த கார்த்திகை நன்னாளில் உங்கள் மனக்குறைகள் அனைத்தும் நீங்கி அண்ணாமலையாரின் பரிபூரண அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க வேண்டிக் கொள்கிறோம். ஓம் நம சிவாய. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.